ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, நண்பர்களுக்கு ஒரு நல்ல விஷயம். திருமலை பெருமாள் தரிசனத்துக்கு போகிறவர்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் அப்டேட். 300 ரூபாய் தரிசனத்துக்கு போறவர்கள் இல்லாமல் தர்ம தரிசனத்துக்கு போகிறவர்களுக்கு நன்றாக உபயோகப்படும். என்னவென்றால், இதற்கு முன்பு இரவு 12 மணிக்கு கியூவில் நின்றால்தான் விடிகாலம் 4 அல்லது 5 மணிக்கு டிக்கெட் கிடைக்கும் நண்பா. இப்போ அப்படி இல்லாமல் டெய்லி சாயங்காலம் 4 மணி முதல் டிக்கெட்டுகள் தருகிறார்கள். ஸோ நீங்கள் திருமலை பெருமாள் தரிசனத்துக்கு போகிறவர்கள் 4 மணிக்கு முன்பாக திருப்பதிக்கு சேர்ந்து, அதாவது சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் கியூவில் நின்றுவிட வேண்டும். எங்கெங்கே என்றால், ரயில்வே ஸ்டேஷன் ஸ்ரீனிவாசம் என்ற இடத்திலும் மற்றும் பஸ் ஸ்டாண்டு ஸ்ரீனிவாசம் என்ற இடங்களிலும் சர்வ தரிசனம் டிக்கெட்டு கொடுக்கிறார்கள். ரயிலில் சென்றவர்களுக்கு ரயில்வே ஸ்ரீனிவாசம் என்ற இடமும், பஸ்ஸில் செல்பவர்களுக்கு பஸ் ஸ்டாண்டு ஸ்ரீனிவாசம் என்ற இடத்திலும் சர்வ தரிசனம் டிக்கெட்ஸ் கொடுக்கப்படுகின்றன. ரயிலில் சென்றவர்களுக்கு ரயில்வே சீனிவாசம் என்ற இடத்திலே வாங்கிக் கொள்ளலாம். பஸ்ஸில் செல்பவர்களுக்கு பஸ் ஸ்டாண்டு சீனிவாசம் என்ற இடத்தில் டிக்கெட் வாங்கி அங்கே பஸ் ஏறி திருமலைக்கு சென்று பெருமாளை தரிசித்து கண்டிப்பாக லட்டு வாங்கி பிரசாதம் சாப்பிட்டு வரலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நன்றாக உபயோகப்படும் என்று உங்களுக்கு ஷேர் செய்து கொள்கின்றேன். மறக்காமல் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உதவும் என்று நினைக்கிறேன். நீங்களும் ஷேர் செய்து வீடியோ ஹைப் பண்ணுங்கள். இன்னும் 10 பேருக்கு போய் சேரட்டும். அந்த ஆண்டவனை, அந்த பெருமாளை தரிசனம் செய்யட்டும். ரொம்ப எளிமையாக வெங்கடேச பெருமாள் அருளை பெறட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.